எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றை பார்க்கலாம். இந்த பொன்மொழியில் அவர் கல்வியை பற்றி பேசுகிறார். கல்வி என்றால் என்ன, எது உண்மையான கல்வி, எதை நாம் எப்படி நாம் கற்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக விவேகானந்தர் இங்கே பேசுகிறார். என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். Education is not the amount of information you put into your mind. உனது மனதில், உனது மூளையில் பல செய்திகளை சேர்த்து வைப்பது கல்வி அல்ல. இன்றைய இன்றைய தேதியில் இது மிக மிக பொருந்தும். எந்த விஷயத்தையும் நாம் எளிதில் தேடிவிடலாம். இணையதளத்தில் எல்லா விஷயங்களும் இருக்கின்றன. ஒரு ரெண்டு மூணு பொத்தான்களை அமைக்கலாம், நமக்கு தேவையான விஷயம் கிடைத்துவிடும். எனவே மனதில் நாம் எதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மனதில் நாம் சேர்த்து வைத்தவை அதை நாம் சே உணராமல் புரியாமல் வைத்திருப்பது குப்பையை நமது மனதிற்குள்ளே கொட்டி வைப்பதற்கு போல. We must have life building, man making, character making, assimilation of idea. Assimilation of ideas. மனிதனை உருவாக்கும் குண குணமான நல்ல மனிதனை உருவாக்கும் எண்ணங்களை கொண்ட கல்வியை தரமான கல்வி என்கிறார். கல்வி ஒரு மனிதனை நல்ல முறையில் உருவாக்க வேண்டும், ஒரு நல்லவனாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றாத கல்வி கல்வியே இல்லை என்கிறார். ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவதே கல்வியின் நோக்கம் என்கிறார் விவேகானந்தர் அவர்கள். ஏன்னா தவறான மனிதனை உருவாக்கினால் உலகத்துக்கு தவறானவை நடக்கும், கெட்டதே நடக்கும். ஆனால் ஒரு நல்ல மனிதன் உருவாக்கப்படும் போது உலகத்துக்கு நன்மை ஏற்படும், நல்லது ஏற்படும். அப்படிப்பட்ட கல்வியை சிறந்த கல்வி என்கிறார் விவேகானந்தர். எந்த கல்வி ஒரு நல்ல மனிதனை உருவாக்குகிறதோ அதுவே சிறந்த கல்வி என்கிறார். ஆனால் இதனால் இவ்விஷயங்களை சேர்த்துக் கொள்வதல்ல, பல விஷயங்களை தெரிந்து தெரிந்து வைத்திருப்பது கல்வியே அல்ல. இன்றைய தேதியில் இணையதளத்தின் வசதி மூலம் நாம் எதையும் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ இன்று உள்ள செயற்கை புத்திசாலித்தனம் என்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் இன்னும் பலவற்றை சேர்த்து தெரிந்து கொள்ளலாம். ஒரே நேரத்தில் இது இதன் மூலம், இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் ப அது பல இடங்களில் உள்ள விஷயங்களை தேடி அதன் சாரத்தை நமக்கு கொடுக்கும். அப்படி திறமை வாய்ந்த தொழில்நுட்பங்கள் இருக்கும் பொழுது நமக்கு எதை எந்த விஷயத்தையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை, எதுவும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உலகத்திற்கு அந்த விஷயங்களை எப்படி நான்கு பேருக்கு நன்மை பயக்க முடியும் மாற்றுவது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவே இன்றைய புத்திசாலித்தனம். கல்வி நமக்கு இதை புகட்ட வேண்டும். இணையதளத்தில் உள்ள அறிவை, தொழில்நுட்பத்தை, விஷயங்களை எப்படி நான்கு பேருக்கு நன்மை பயப்பதாக மாற்ற வேண்டும் என்பது இன்றைய இன்றைய தேவைப்படும் ஒரு திறமை. மனிதனுக்கு தேவைப்படும் திறமை. இருக்கும் விஷயத்தை எப்படி நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும், அதன் மூலம் நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை எளிதாகவும் திறமையாகவும் குறுகிய நேரத்திலும் செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கல்வி ஒருவருக்கு சொல்லித்தர வேண்டும். ஆனால் விஷயங்களை தெரிந்து கொள்வதால் விஷயங்களை ஞாபகப்படுத்தி மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.